ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ரோப்கார் கட்டிட வளாகத்தில் யோக நரசிம்மர், யோக ஆஞ்சநேயர், லட்சுமி நரசிம்மர், தக்கான்குளம் ஆஞ்சநேயர் சுவாமி கோவில் பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள பதினைந்திற்கும் மேற்பட்ட உண்டியல்களை திருக்கோவில் உதவி ஆணையர் ஜெயா தலைமையில் உண்டியல் திறந்து அதில் பக்தர்கள் வழங்கியுள்ள காணிக்கை பணத்தை எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எட்டாயிரம் ரூபாய், நூற்று பத்து கிராம் தங்கமும் இருநூற்று எண்பத்தி ஐந்து கிராம் வெள்ளியும் இருந்தது. மற்றும் கோவில் திருப்பணிக்காக வைக்கப்பட்ட ஒரு உண்டியலில் நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இருந்தது. இதை திருக்கோவில் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது.
எடுங்க.